அவன் அந்த அந்த மாநில கட்சியோட இருப்பான், தெலுங்கு தேசத்தில் இருப்பான், அந்த அங்கே உள்ள காங்கிரஸோட இருப்பான், மாநில காங்கிரஸில் இருப்பான், கேரளாவில் அப்படி தான் இருக்காங்க, கர்நாடகத்தில் அப்படி தான் இருக்காங்க, அங்கங்கே இருக்கிறார்கள். அதுபோல் இந்த மண்ணுக்கு உரிய இந்த மண்ணோடு இந்த மண்ணுடைய மரபோடு இருங்க. நீங்கள் உங்கள் மொழியை விட்டுற வேண்டியதில்லை, உங்கள் பண்பாட்டு பழக்க வழக்கத்தை விட்டுற வேண்டாம். அதே சமயம் எங்களை மாற்றி எங்களை பின்னுக்கு தள்ளிட்டு இந்த மொழியை பின்னுக்கு தள்ளிட்டு இன்னொரு மொழியை கொண்டு வரணும்னு நினைக்காதீர்கள் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இங்கே கொண்டு வந்து முப்பத்தி எட்டில் வந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் இது உருவாக்குனது யார்? திருச்சியில் தேவர் மன்றத்தில் முப்பத்தி ஏழில் நடந்த மாநாட்டில் கி ஆ பெ விஸ்வநாதம், மறைமலை அடிகளார், நம்முடைய சோம நாவலர் சோமசுந்தர பாரதியார், இவங்கெல்லாம் அந்த மாநாட்டில் பெரியாரும் கலந்துக்கிறார். அங்கே உருவாக்கி ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். பெரிய அளவுக்கு முப்பத்தி எட்டில் பெரியாருக்கு வந்து கலந்துக்கிட்ட பிறகு மக்கள் நிறையா வர்றாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. முப்பத்தி எட்டு வரைக்கும் ரெண்டு வருஷம் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கம் போட்டுவிட்டு முப்பத்தொம்போதில் நீதி கட்சி அவர் கைக்கு வந்த உடனே திராவிட கட்சி திராவிட நாடுன்னு ஆரம்பிக்கிறாரு. இப்போ அது சூழ்ச்சியாக இருக்குல்ல. அதுக்கு ஒரு தர்க்கம் சொல்கிறார். ஒரு கூட்டத்தில், சேலத்தில் தான் பேசுகிறாங்க, ஒரு கூட்டத்தில் இங்கே பாருங்க, இந்த கூட்டத்திலேயே கண்ணப்பர் இருக்கார், அவர் தெலுங்கர், வந்து நான் கன்னடர், அண்ணாதுரை இருக்கார், அவர் வந்து தமிழர், நம்ம மூணு பேருக்கும் மூணு இனம் இருக்குது, நம்மளுக்கு ஒரு பொது சொல் வேணும், ஒரு பொது இனப்பேர் வேணும், அதுதான் திராவிடர் அப்படிங்கிறாரு. இப்படியா இனத்தை மட்டும் தான் முடிவு பண்ணுவோம்? அது என்ன ஆராய்ச்சியா? இது என்ன எட்டிமாலஜியா? இல்லை இது மொழியியல் ஆராய்ச்சியா? இல்லை ஒரு இன இயல் ஆராய்ச்சியா? என்ன இது? என்ன ஆராய்ச்சி இது? உங்கள் வசதிக்காக இனத்தை மாற்றி விட. நான் சொல்கிறேன், இப்போ தமிழர்களில் தமிழனை காட்டி கொடுக்க இருப்பான்னா இருப்பான் இருப்பான் அவனும் தமிழன் தான், அவன் தாய் தகப்பன் தமிழன் தமிழச்சி தானே. யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். தமிழ் இனத்தில் தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்வன் இருக்கத்தான் செய்வான். ஒரு இனம் என்றால் பலதரப்பட்ட ஆள் இருப்பாங்க, உயர்ந்த குணம் உள்ளவர்கள் இருப்பார்கள், கெட்ட குணம் உள்ளவங்க இருப்பாங்க. அவன் இனம் என்னன்னா குணத்தை வச்சல்ல, அவன் சிறப்பை வைத்தல்ல, அவன் பிறப்பை வைத்து. அவன் தமிழன், நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான். தமிழன் என்றாலே உயர்ந்தவன்ப்பா நல்லதா அப்படின்னு இல்லை, யாராக இருந்தாலும் நல்ல ஆளா சரியான ஆளான்னு நம்பி பழகுங்க, அவ்வளோதானே. எனவே ஒரு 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 எங்கேயும் இல்லாத அளவுக்கு நம்ம இனத்தில், அதுவும் உலகத்தில் மூத்த இனத்துக்கு வருது பாருங்கள் இந்த ஆபத்து. இப்போ சொன்னால் நம்ம அழுவ தமிழன்னு நம்மளாக சொல்லிக்கிட்டோம். நம்ம சொல்கிற பிப்ரவரி இருபத்தஞ்சுன்னு ஒரு அதை புதுப்பிக்கிறதுக்கு அவ்வளோதானே. தொல்காப்பியத்தில் இனத்தை பற்றி பேசுகிறானுங்க, தேசத்தை பற்றி பேசுகிறான்.
தேசத்தை பற்றி பேசுகிறான். அவர் அவருடைய நண்பர் படம்பாரனார் பாயிரம் என்று ஒரு அணிந்துரை எழுதுகிறார் தொல்காப்பியத்துக்கு. ஒன்றா படித்தவங்க, தொல்காப்பியரோடு அவர் ஒன்றா படித்தவர் தான். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊரு நல்லுலகம் எல்லை சொல்கிறான்ல, யாருக்கு அது மாதிரி எல்லை சொல்கிறான்? உங்களுக்கு சொல்லியிருந்தா சொல்லுங்களேன். மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தெலுங்குக்கு சொல்லியிருக்கான், அது மாதிரி சமஸ்கிருதத்துக்கு சொல்லியிருக்கான்னு சொல்லுங்களேன். உண்மையான எல்லை, கற்பனை எல்லையில் இல்லை. வடவேங்கடம் என்பதே திருப்பதின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. வேங்கடம் என்றால் மலை தான், இமயமலை வரை தமிழன் வாழ்ந்தா என்ற எல்லை சொன்னான் என்பதும் விளக்கங்கள் உண்டு.